நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 311 முதல் 317 அடிகள் வரை. கோழி வயப்பெடை இரிய கேடலொடு இரும்பனை வெளிற்றின் புன்சாய் அன்ன குறுமயிர் யாக்கை குடாடி உளியம் பெருங்கல் விடரலை செறிய கருங்கோட்டு ஆமா நல்லேறு சிலைப்ப சேனின்று இழுமென இழிதரும் அருவி பழமுதிர்ச்சோலை மலைக்கிழவோனே. இதன் பொருள், கோழியின் வலிமையுள்ள பெடையானது கெட்டு ஓடும்படி பன்றியுடனே உள்ளில் வெளிற்றினையுடைய பெரிய பனையின் புன்மையாகிய செரும்பினைப் போன்ற கருநிற மயிரால் மிக்க உடம்பினையும் வளைவாகிய அடியினையும் உடைய கரடி பெரிய கற்பிளப்பின் முளைகளில் செறியும்படி நீரை வீசி கரிய கொம்புகளை உடைய காட்டுப் பசுக்களின் நல்ல ஏறுகள் சிலைத்துக் கொண்டு நிற்ப மலையின் உச்சியில் இருந்து இழுமென்னும் ஓசை உண்டாக ஒழுகுகின்ற அருவியை உடையதாய் பழங்கள் முற்றப் பெற்ற சோலைமலைக்கு உரியவனாய் உள்ளவனே என்று முருகன்பால் சென்று வணங்கி திருவருள் பெற்றான் ஒரு புலவன். அது பெற விரும்பிச் செல்லும் மற்றொரு புலவனை எதிர்ப்பட்டு அவனை முருகனிடத்தில் ஆற்றுப்படுத்துவதாக இப்பாடல் முடிகின்றது. இதற்கு தனி வெண்பாக்கள் 10 இருக்கின்றது. அவை பிற்காலத்தால் செய்து சேர்க்கப்பட்டவை என்ற கருத்தும் நிலவுகின்றது. அவற்றை இனி காண்போம்.